ஐயோ கலக்குறீங்களே.
என்னங்க உங்ககிட்ட ஒரு லுங்கி இருந்துச்சுல, அந்த லுங்கி எங்க?
லுங்கி தான் அங்க இருக்கு.
நான் அடிக்கல மாட்டேன் வாங்க.
இப்ப என் புருஷன் இருக்காரு பாருங்க, என் புருஷன் எனக்கு ஒரு வேலையும் செய்ய மாட்டார். சரி
சூனாப்பானா சுப்ரீம் கோர்ட்டே வந்தா
அந்த சாந்தி கூப்பிட்டா போதும், உடனே ஆஜராயிருவார். போய் வந்தேன் அப்படின்னு போய் ஆஜராயிருவார்.
பெண்கள்லாம் புருஷன் அத்தான்னு கூப்பிடுறாங்க. ஏன்னா அன்பு பண்பு பாசம் நினைச்சீங்களா? கல்யாணம்
தங்கதுரை ஒரு அளவுக்கு மேல பண்ண
ஆனோனையே கையில கிடக்கிறதா அத்தான், கழுத்துல கிடக்கிறதா அத்தான், கால்ல கிடக்கிறதா அத்தான்.
துணைக்கு இருக்கு கிட்டவா ஏண்டி.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன்.
வீட்ல எங்க அம்மா சொல்றத கேளு, அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி நடந்துக்காத. எனக்கு இன்னொரு பொண்டாட்டி கூட கிடைப்பா.
அப்பா உங்களுக்கு ஒரு ஒய்ஃப் கிடைச்சிருவாங்க, ஆனா எங்க அம்மா மாதிரி இன்னொரு அம்மா கிடைக்க மாட்டாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே இருக்கிறோம் வந்து பார்த்தீங்கன்னா
சரிங்க அத்தை, போயிட்டு வரோம்.
சந்தோஷமா போயிட்டு வாங்க மாப்பிள்ள.
நான் இருக்கிற வரை சாத்தியமே கிடையாது.
என்ன மாப்பிள்ள?
நீங்க தானே சந்தோஷமா போயிட்டு வர சொன்னீங்க.
சார்.
சொல்லுங்க மேடம்.
சார், நான் குழந்தைகளுக்காக ஹெல்ப் கேட்டு வந்திருக்கோம்.
அப்படியா? அடங்கொம்மால. ஏண்டி நீ தாண்டி குழந்தைங்க கேட்டு வந்த?
குழந்தைகள்லாம் ஆசிரமத்து குழந்தைகளுக்கு லூசு லூசு.
என்ன என்ன எழவிய.
உங்க அம்மா கால் பண்ணிருக்காங்க, பேசு.
ஹலோ ஹலோ அம்மா.
நீங்க நினைக்கலாம் ஏதோ ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு.
ஹலோ, நான் ஒண்ணுமே பேச மாட்டாங்க. ஹலோ.
Baby.
என்னடி?
நீ ஹாப்பியா இருக்கியா?
ஹாப்பியாக தான் இருக்கேன். என்ன இப்போ?
நான் நடகவா?
ஆ?
అప్పుడప్పుడు నేను ఎందుకు పుట్టినానా అనిపిస్తుంది సార్.
హ్యాపీగా வச்சிட்டு இருக்கேன், అందుకే నువ్వు హ్యాపీగా ఉన్నావు. నువ్వు నన్ను హ్యాపీగా ఉంచుకోవట్లేదు, నేను హ్యాపీగా வச்சிக்க மாட்டேங்கிற, அதனால.